சோலை சேரியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம், கிராம மக்கள் உற்சாகம். ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் சோலைச்சேரியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமிற்கு மனு கொடுக்க கிராம மக்கள் ஆர்வமுடன் திரண்டு வந்தனர். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் சோலைச்சேரியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் தலைமை தாங்கினார். பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்டு யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் சிறப்புரையாற்றினார். கீழ வீராணம் ஊராட்சி மன்றம் தலைவர் வீரபாண்டியன், அச்சங்குட்டம் ஊராட்சி மன்றம் தலைவர் வெங்கடேஸ்வரி முருகேசன், கருவந்தா ஊராட்சி துணைத் தலைவர் மங்களம், ஆலங்குளம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கல்யாண ராமசுப்பிரமணியன், ராதாகிருஷ்ணன், ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் கிருஷ்ணம்மாள் வெங்கடேஷ், கருவந்தா பால்துறை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் உதவி வட்டார வளர்ச்சி அலுவலர் சுல்தான், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் கிருஷ்ணவேணி ஆகியோர் வரவேற்றனர். வீட்டுமனை பட்டா, மகளிர் உரிமைத் தொகை, முதியோர் உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை, மருத்துவ காப்பீடு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு உதவி திட்டப் பணிகளுக்காக ஆயிரக்கணக்கான மக்கள் மனுக்களை கொடுத்தனர். இந்த முகாமில் மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ரசிதால் பேகம், ஊராட்சி செயலாளர்கள் வீராணம் பாண்டியராஜன், கருவந்தா முருகேசன், அச்சங்குற்றம் குமரேசன், அங்கன்வாடி மேற்பார்வையாளர் ஆனந்தவள்ளி, அங்கன்வாடி பணியாளர்கள் ரோஸ்லின், ராமலட்சுமி, அழகேஸ்வரி, கருவந்தா வார்டு உறுப்பினர் பேச்சியம்மாள், கிராம நிர்வாக அலுவலர்கள் சுதர்சன பாண்டியன், சுடலை ராஜலட்சுமி, வருவாய் ஆய்வாளர் விஜயகுமார், ஊத்துமலை சித்த மருத்துவர் பத்மாவதி, கிராம உதவியாளர்கள் மங்களம் முருகராஜ், கோட்டைத்தாய் ஜமுனாராணி, ஜான் துரைராஜ், சிவகாமி மற்றும் சுகாதாரத்துறை, வருவாய்த்துறை அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.